ஆதியும் அந்தமுமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதாகம கிறிஸ்துவத்தின் வீழ்ச்சியை குறித்து நாம் தியானிக்கலாம். கிறிஸ்துவம் என்பதன் நோக்கம் ஒரு மதமாக இருப்பதல்ல, மாறாக மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சத்தை படைத்த கண்ணுக்கு தெரியாத கர்த்தருக்கும் உள்ள உண்மையான உறவாகும். தேவன் மனிதர்களோடு உறவு கொள்ளவே அவர்களை படைத்தார். ஆனால் பிசாசு இந்த உறவை துண்டிக்க நினைத்தான். கர்த்தர் மனிதனை படைக்கும் போது மனிதனுடன் இணைவதற்கு ஒரு ஆவியை கொடுத்தார். வரலாற்றில் மதத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்த சாத்தான் பயன்படுத்திய தீய மனிதன் நிம்ரோத் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே நிம்ரோத் அனைத்து மதங்களின் தந்தையாக கருதப்படுகிறான். மதம் என்பது கர்த்தரை திருப்திப்படுத்த மனிதனால் வடிவமைக்கப்பட்ட விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் தொகுப்பாகும். எனவே இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்து பரமேறிய பிறகு கிறிஸ்துவம் கூட ஒரு மதமாக ஆக்கப்பட்டது. ரோமானியர்கள் கிறிஸ்துவத்தை ஒரு மதமாக்குவதற்கு வாழ்க்கையின் மூன்று முக்கிய பகுதிகளை பயன்படுத்தினர். முதலாவது மதம், இரண்டாவது குடிமக்களின் பொழுதுபோக்கிற்காக திருவிழாக்கள் மற்றும் பண்டிகைகள் அறிமுகப்படுத்துதல், மூன்றாவதாக கடுமையான சட்டங்கள் மற்றும் வரிகள். வாழ்க்கையின் இந்த மூன்று பகுதிகளையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் மக்களை ஆள முடியும் என்பதை கான்ஸ்டன்டைன் அறிந்திருந்தான். சனிக்கிழமை அன்று கிறிஸ்தவர்களின் ஓய்வு நாள் வழிபாட்டை மாற்றி ஞாயிறு வழிபாட்டை கொண்டு வந்தவர் கான்ஸ்டன்டைன் தான். உண்மையில் ரோமன் கத்தோலிக்க மதம் சனிக்கிழமை அன்று ஓய்வு நாளாக அனுசரித்த அனைத்து கிறிஸ்தவர்களையும் கொன்றது. லவோதிக்கேயா கவுன்சில் உண்மையில் கான்ஸ்டன்டைனால் உருவாக்கப்பட்டது. இது அரசியல் நலன்களுக்காக கான்ஸ்டன்டைனால் செயல்படுத்தப்பட்ட அனைத்து திருவிழாக்கள் மற்றும் சட்டங்களின் மாற்றங்களுக்கு ஒப்புதல் அளித்தது. சபை ஒரு அரசியல் அமைப்பை கொண்டிருக்க தொடங்கியது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட விதிகளின் தொகுப்பை தவிர வேறு ஒன்றுமில்லை. அப்போஸ்தல சபை இந்த செயல்முறையினால் தேவ வல்லமையை இழந்துவிட்டது. இன்று நாம் காணும் Lutheran, CSI, Presbyterian, Anglican, Baptist, Methodist தேவாலயங்கள் ரோம கத்தோலிக்க கிறிஸ்துவத்தின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவம் தவிர வேறொன்றுமில்லை. வேதாகம கிறிஸ்தவம் புத்துயிர் பெறுவதற்கான நேரம் இது. சற்று சிந்திப்போம். ஆமென்.